இன்றைக்கி நம்ம white biryani mutton white biryani செய்ய போகிறோம். அதுக்கு ஒன் கேஜி மட்டன் உப்பு மஞ்சள் போட்டு வெவிச்சு ரெண்டு விசில் விட்டு வச்சுருக்கேன். முக்கால் கிலோ ரைஸு கழுவி வச்சுருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வெள்ளை பிரியாணி செய்கிறதுக்கு இஞ்சி ஒரு கைப்பிடி பாருங்கள், ஒரு கைப்பிடி இஞ்சி, கரெக்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு இஞ்சி வச்சு எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் கைப்பிடி பூண்டு, இருபது சின்ன வெங்காயம், புதினா ஒரு கைப்பிடி, மல்லி கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மல்லி வந்து கடைசியாக இறக்கும்போது போடுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் மல்லி வந்து இங்கே அரைக்கிறதுக்கு நான் கம்மியாக ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா கிட்ட எடுத்துக்கிறேன். நான் பெரிய அதிலே ரெண்டு வெரைட்டி எடுத்துக்கிறேன், நாலு இது நாலு அதுன்னு சொல்லிட்டு எட்டு மிளகா எடுத்துக்கிறேன். பெருஜீரகம் ஒன்றரை ஸ்பூனு, ஒரு நாலு பட்டை, ஒரு நாலு பட்டை வந்து இந்த அளவுக்கு ஒரு ஒரு பட்டை நாலாக துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு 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 இந்த அளவுக்கு ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சி சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து இது காரம் கம்மியாக இருக்குன்றனால நான் அதிகமாக ஆட் பண்ணுறேன். ஒரு ஆறு மிளகாய் எடுத்துருக்கிறேன் நான். தக்காளி ரெண்டு, கொஞ்சம் முந்திரி பயிறு, தாளிக்கிறதுக்கு பட்டை, பிரிஞ்சி இலை, பட்டை, கொஞ்சம் கல்பாசி, கிராம்பு ஒரு அஞ்சாறு, ஜாதிபத்திரி, இதெல்லாம் வாசனைக்காக எடுத்துருக்கிறேன். லெமன் ஒன்று, லெமன் ஒன்று புளிப்புக்காக, தக்காளி கம்மியாக எடுத்துருக்கிறதுக்காக லெமன் ஒன்று எடுத்துக்கிறேன் புளிப்புக்காக. அது வந்து நம்ம லாஸ்ட்டாக புழியறதுக்கு, புதினா போடுறோம், கொத்தமல்லி போட்டு இறக்குறோம்ல, அப்போ லைட்டாக புழியறதுக்காக இது வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போடணும், அதை நான் எடுத்து வைக்கல. பெருஞ்சீரகம் தாளிக்கும் போது காமிக்கிறேன். இதெல்லாம் வாசனைக்கு இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு இஞ்சி, பச்சை மிளகா எல்லாத்தையும் மிக்சியில் எல்லாமே இதை அப்படியே மிக்சியில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஆட் பண்ணி உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன். இப்போ ஒயிட் பிரியாணி செய்யறதுக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் ஊற்றுறேன். அதுக்கப்புறம் நெய், நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் நெய்.
ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு எண்ணெய் நெய் காஞ்ச உடனே பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறது ஏலக்காய், பட்டை, கல்பாசி, கிராம்பு, அன்னாச்சி பூவு எல்லாம் போட்டு தாளிக்கணும். இப்போது பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு ஜீரகம் பொரியுதா, இப்போது பட்டை ஒரு பட்டை ரெண்டாக வெடிக்கணும், ஏலக்காய் ரெண்டு, பட்டை, கல்பாசி, எண்ணெய் ரொம்ப மசாலா போடாமல் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும். ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் அரைச்சிருக்கும். இப்போ இதெல்லாம் பொரிஞ்ச உடனே புரியுதா, பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா ஃபஸ்ட்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு இப்போது ஆனியன் முந்திரி பயிர் இதெல்லாம் நல்லா நல்லா ஒரு பொன்னிறமாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணணும். அதுக்கப்புறமா மசாலாவை ஆட் பண்ணணும். இப்போ இது வதங்கட்டும். வதங்கினோடனே ஒவ்வொன்றா ஆட் பண்ண வேண்டியதான். ரொம்ப ஈஸியான மெத்தட் இந்த ஒயிட் பிரியாணி. ஈஸியாக பண்ணிடலாம் பிரியாணி. பிரியாணி பண்ண தெரியாதவங்க கூட பண்ணலாம் இதை. மட்டனில் வேக வச்சதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கல் உப்பு கொஞ்சோண்டு, இப்போ வெங்காயம் வெங்காயம் வதங்குதுலேயே அதில் மட்டும் கொஞ்சோண்டு போடுவோம். அப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம சரி பண்ணலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த டைமில் நம்ம தக்காளியை ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை ஆட் பண்ண. தக்காளி இது போட விருப்பம் இருக்கிறவங்க போடலாம். ஆக்சுவலாக தக்காளி போடாமலே செய்யலாம், தக்காளி போட்டும் செய்யலாம் ஒயிட் பிரியாணி. நான் தக்காளி போடுறேன். தக்காளி போட்டு தக்காளி நல்லா குழைய வத வதங்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றும் ஆட் பண்ணணும்.
நல்லெண்ணெயும் நெய்யும் சேர்ந்து இப்போ ஒரு நல்ல ஒரு மணமாக தக்காளி எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை ஊற்றிடணும். இந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு அது கூடயே தயிர் ஒரு ஐம்பது எம்எல் தயிர், ஐம்பதுக்கு கொஞ்சம் கூட கூட இருக்குது, அந்தளவுக்கு தயிர் ஊற்றிட்டு இதை நல்லா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் மட்டன் ஆட் பண்ணணும். இப்போ இது வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இன்னும் இன்னும் இந்த அளவுக்கு பச்சை கலர் க்ரீன் கலர் மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இன்னும் வதங்கி முடியல, இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினோடனே இதில் மட்டன் போட்டுக்கலாம். இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். நல்லா ஒரு டென் மினிட்ஸ் ஆகட்டும், நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க, தீஞ்சிர போகாமல் சிம்லேயே வச்சு வதக்கணும். இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருதா? இது அப்படியே நல்லா பிரிஞ்சு இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகும் அந்த கலர். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், பிரிஞ்சு வந்துச்சா? இந்த டைமில் மட்டன் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். மட்டன் ஆட் பண்ணி மட்டன் கூட நல்லா இந்த மிக்ஸ் ஆகி டேஸ்ட்லாம் இறங்குற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு மூடி வச்சு மூடி வச்சு வதக்கி விட வேண்டியதான். ஒரு டென் மினிட்ஸ் வதக்கி விட்டதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணி கொதி வந்தோடனே ரைஸ் ஆட் பண்ணணும். இப்போதைக்கு இதை நம்ம மூடி போட்டு மூடி போட்டு வதக்குவோம். மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ ஏன் அந்த மாதிரி வரணும், நமக்கு அந்த எசன்ஸ்லாம் மட்டனில் போய் இறங்கி இருக்கும். அப்புறம் கொதிக்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் ட்ரையாக எப்போதுமே எந்த இதுவுமே வதக்கிட்டு எல்லா பிரியாணிக்குமே இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வதக்கிட்டு ஒரு கிரேவி கண்டிஷனுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணால் பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணுங்க. இப்போது நான் வந்து எந்த ஒரு அளவாக இருந்தாலும் சீரக சம்பா அரிசி பிரியாணி செய்கிறீங்கனாக்கா எந்த ஒரு அளவாக இருந்தாலும் ஒரு கப்பு எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றணும். ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போது இதால் நான் ஒன்றரை எடுத்தேன், இப்போது மூணு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இதால் ஒன்றரை எடுத்தேன், இப்போ மூணு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் நான்.
இப்போது நல்லா கொதி வரணும். எல்லாத்தையும் ஈக்குவலாக எல்லா மசாலாலாம் எல்லாம் ஈக்குவலாக ஆக்கிட்டு நல்லா கொதி வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த டைமில் ஒரு ஆஃப் லெமன் மட்டும் நான் இப்போ புழிஞ்சிக்கிறேன். ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கிறேன். சின்ன லெமன் தான் இது. அந்த புளிப்பு தன்மைக்காக தக்காளி நம்ம அந்தளவுக்கு ஆட் பண்ணோம் இல்லையா? சிலருக்கு புளிப்பு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. புளிப்பு பிடிக்காதுன்றவங்க லெமனும் ஆட் பண்ண தேவையில்ல, தக்காளியும் ஆட் பண்ண தேவையில்ல. இப்போது ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டு கொதிக்க விட்டுட்டு இந்த பாருங்கள் அரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசியை கொதி வந்தோடனே ஆட் பண்ண வேண்டியதான். மூடி போட்டுறேன், கொதி வரட்டும். திறந்து பார்த்துட்டு கொதி வருது. ஆ நல்லா கொதிக்கி. இந்த டைமில் அரிசி ஆட் பண்ண வேண்டியதான். அரிசியை மட்டும் எப்போதுமே கரண்டியில் ஆட் பண்ணக்கூடாது. கையால் இப்படி எடுத்து இப்படி போடணும். இப்படி எடுத்து இப்படி போடணும். கரண்டியில் ஆட் பண்ணுறதோட இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது தான் நமக்கு அது நல்ல மெத்தட். அதுக்காக ஃபங்க்ஷன்லாம் கையால் ஆட் பண்ண முடியாது. நம்ம வீட்டில் செய்கிற பிரியாணி இந்த மாதிரி ஆட் பண்ணி விடலாம். இப்போ மூடி எடுத்துட்டு ஓகே ஓகே இப்போ இந்த பதம் இந்த பதம் இருக்குது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். பிரியாணிக்குள்ளே உள் வாங்கணும் அரிசிக்குள்ளே. அதனால் இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் பக்கத்துலேயே இருந்துட்டு திரும்ப மூடி போட்டு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் கழித்து அப்படியே தோசைக்கல்ல தூக்கி வச்சுக்க வேண்டியதான். தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு தூக்கி வைக்க வேண்டியதான். இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்தா இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணியாக இருக்குது. உள்ளே கிளறி விட்டுட்டு நல்லா அடி பிடிக்குது. நம்ம ஸ்லோ பண்ணிக்கணும். அடி பிடிக்குது. இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு ஆ இப்போ என்ன பண்ணணும்னாக்கா தம் வைக்கணும். இப்போ இந்த இதை அப்படியே கிளறி விட்டுட்டு மூடியை போட்டு இறக்கி கீழே வச்சுட்டு தோசைக்கல்லை தூக்கி ஹீட் பண்ணணும். ஹீட்டில் ஹை ஃப்ளேமில் தோசைக்கல்லை ஹீட் பண்ணணும். இந்த தோசைக்கல் வந்து இரும்பு கல். நான் தம் போடுறதுக்காகவே, பிரியாணி தம் வைக்கிறதுக்காகவே இதை நான் வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆகணும். இப்போ டென் மினிட்ஸ் நல்லா ஹீட் ஆனோடனே இது தூக்கி நம்ம வச்சிட வேண்டியதான். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பிரியாணி குண்டான எடுத்து வச்சுட்டு இது மேலே ஒரு வெயிட் வச்சுருங்க.
ஒரு வெயிட்டு தூக்கி வச்சுருங்க. இப் இப்போது டென் மினிட்ஸ் இது ஹையில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிம்மில் இருக்கணும். இப்போ டென் மினிட்ஸ் ஹையில் இருக்கட்டும். இருக்குது, ஹை ஃப்ளேமில் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம ஸ்லோவாக பண்ணிக்கலாம். டென் மினிட்ஸ் ஸ்லோ குக்கிங் ஆகணும். ஓகே, பிரியாணி நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த கொத்தமல்லியை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு, ரொம்ப வேண்டாம், நெய் ஏற்கனவே நிறையா இருக்குது. சும்மா ஒரு ஸ்பூன் மேலே மட்டும் ஃப்ளேவருக்காக ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் மட்டும் போதும் ஃப்ளேவர். இப்போது திரும்ப மூடி வச்சுட்டு சிம்மில், அடுப்பை சிம்மில் வச்சுடணும். அப்படியே கரெக்டாக குக் ஆகிருக்கும். ரைஸ் கரெக்டாக இருக்கும் நீங்கள் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். இப்போது ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு விட்டுற வேண்டியதான். இப்போ தம்மு ஓப்பன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது பிரியாணின்னு பார்க்கலாம். நல்லா கரெக்டாக வெந்து இருக்குது. இப்போது சாப்பிட வேண்டியதான்.